அனைவருக்கும் வணக்கங்கள். நீங்கள் நம் ஈசனடி சேனலுக்கு தொடர்ந்து கொடுத்து வரும் ஆதரவுக்கு மிக்க நன்றி. நீங்கள் வாழ்வில் இன்புற்று இருக்க எல்லாம் வல்ல ஈசனை நான் வேண்டிக் கொள்கிறேன். இந்த பதிவு பெண்களுக்கெல்லாம் தேவைப்படக்கூடிய மிக மிக முக்கியமான ஒரு பதிவு. அதனால யாருமே இதை தவற விடாதீங்க. இந்த பதிவை கடைசி வரைக்கும் பாருங்க. ஏன்னா இன்னைக்கு இந்த பதிவுல நாம் பார்க்க போறது நம்மிடம் தங்க நகை அதிகம் சேர்வதற்கும் அடமானத்தில் இருக்கக்கூடிய தங்கம் கூடிய சீக்கிரம் நம் கைகளில் வந்து சேர்வதற்கும் அந்த நகைகளை அணிந்து கொண்டு பல இடங்களுக்கும் விசேஷங்களுக்கும் நாம் செல்ல வேண்டும் என்ற ஆசை பலருக்கு நம்மிடம் இருக்கும். அப்படி அடமானம் வைத்த நகை நம் வீட்டிற்கு எப்படி திரும்ப வர வைப்பது என்பதற்காக நாம் வீட்டிலேயே செய்ய வேண்டிய மிக மிக ஒரு எளிமையான வழிபாட்டு முறையைத்தான் நாம் இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். எனவே இந்த வீடியோவை நீங்கள் முழுமையாக பார்த்து நான் சொல்லக்கூடிய இந்த வழிபாட்டு செயல்முறைகளை தொடர்ந்து செய்து வந்தால் நீங்கள் அடமானம் வைத்த நகை உங்கள் வீடு தேடி திரும்ப வரும். இந்த வழிபாட்டு முறையானது நாம் வீட்டில் இருக்கும் பொருட்களை வைத்தே செய்யலாம். அதிகபட்சமாக ஒரு 100 ரூபாய் செலவாகும். ஸோ இந்த ஒரு விஷயத்தை நீங்க ஃபாலோ பண்ணி பாருங்க. நீங்க எத்தனை வருஷத்துக்கு முன்னாடி அடமானத்தில் தங்க நகைகளை வைத்திருந்தாலும் அந்த நகைகள் எண்ணி 90 நாட்களில், அதாவது 3 மாதத்தில் உங்கள் கைகளை வந்து சேரும். நாம இந்த வழிபாட்டு செயல்முறையை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி நீங்க நம் சேனலுக்கு புதிய பார்வையாளராக இருந்தீங்கன்னா நம் ஈசனடி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்கும் பெல் ஐக்கானையும் ஆன் செய்து கொள்ளுங்கள். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்க போகிறது. எனவே இந்த வீடியோவை ஒரு லைக் செய்து கமெண்ட் பாக்ஸில் ஓம் நமச்சிவாய, ஓம் சரவணபவ என ஒரு முறை பதிவிடுங்கள். இப்போ வாங்க நாம வீடியோக்குள்ள போலாம். மக்களே, இந்த வழிபாட்டு செயல்முறையை நீங்கள் ஆரம்பிக்கும் போது ஒரு நம்பிக்கையோடு தொடங்குங்க. கண்டிப்பாக கைமேல் பலன் கிடைக்கும். இதற்கு தேவையானது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மூன்றே மூன்று குண்டு மஞ்சள் தான். எல்லா இடத்துலையும் மிக எளிமையாக கிடைக்கக்கூடிய இந்த குண்டு மஞ்சளை வைத்து தான் நாம இந்த வழிபாட்டு முறையை செய்ய போறோம். எப்போ எல்லாம் செய்யலாம், அதாவது எந்த நேரங்களில் செய்யலாம் அப்படின்னு பார்த்தா வியாழக்கிழமை அன்னைக்கு தான் இதை செய்யணும். வியாழக்கிழமை எந்த நேரத்தில் செய்யணும்னு பார்த்தா குரு ஓரையில் செய்யணும். காலையில் 6லேருந்து 7 மணிக்குள்ள, அப்புறம் மதியம் 1லேருந்து 2 மணிக்குள்ள, திரும்ப பார்த்தீங்கன்னா இரவு 8லேருந்து 9 மணிக்குள்ள, இந்த 3 நேரங்களில் ஏதாவது ஒரு நேரம் இந்த வழிபாட்டு முறையை நாம் செய்யலாம். இந்த வழிபாட்டு செயல்முறையை எத்தனை வியாழக்கிழமைகள் நாம் செய்ய வேண்டும் என்று கேட்டீங்கன்னா 3 வியாழக்கிழமைகள் தொடர்ந்து செய்ய வேண்டும். இதை யாரெல்லாம் செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பெண்கள் மட்டும்தான் இதை நீங்கள் செய்யணும். திருமணமானவர்கள் மட்டும்தான் செய்யணும். சின்ன பசங்க செய்யாதீங்க. திருமணமான பெண்கள் நம் நகைகள் திரும்ப நம் கைகளுக்கு கிடைக்க வேண்டும் என்று மகாலட்சுமி தாயாரை வேண்டிக் கொண்டு இதை தாராளமாக ஆரம்பிக்கலாம். ஒரு வியாழக்கிழமை இதை நீங்கள் செய்யாமல் விட்டுவிட்டால் அடுத்த வியாழக்கிழமை சேர்த்து தொடர்ந்து 3 வியாழக்கிழமையாக செய்துவிடுங்கள். சரி, ஏன் இதை வியாழக்கிழமை அன்னைக்கு செய்யணும்?
வியாழன்றது குரு பகவானுடைய நாள், அவருடைய ஆதிக்கத்திற்கு உரிய நாள். ஒருவர் வாழ்க்கையில் உச்சமடைய வேண்டும் அப்படின்னா அவருடைய ஜாதகத்தில் குரு நல்ல நிலைமையில் நல்ல இடத்தில் இருக்கணும். ஒருவர் கல்வியிலும் செல்வத்திலும் சிறந்து விளங்குகிறாங்க. ஒருவருடைய தொழில் நன்றாக நடக்குது, வேலை பிடித்த வேலையாக அவருக்கு கிடைச்சிருக்கு, மன வாழ்க்கை நல்ல நிம்மதியாக இருக்கிறது. குழந்தை வரம்னு பார்த்தீங்கன்னா கல்யாணம் ஆன 10வது மாதத்திலேயே அவங்களுக்கு குழந்தை பிறந்துடுச்சு அப்படின்னாலும் தங்க நகை அதிகமாக சேருது. பேரோடவும் புகழோடவும் ஒருத்தவங்க வாழ்வில் சந்தோஷமா இருக்காங்கன்னா அவரோட வாழ்க்கையில குரு பகவானோட ஆதிக்கம் நல்லா இருக்குன்னு அர்த்தம். அந்த வகையில இன்னைக்கு நாம பார்க்க போறது மிக மிக அற்புதமான ஒரு வழிபாடு தாங்க. இந்த வழிபாட்டுக்கு தேவையான முக்கியமான பொருளை தான் இப்ப நீங்க பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. குண்டு மஞ்சள். இது சுலபமாக கடைகளில் ஈஸியா கிடைக்கக்கூடிய ஒன்று தான். நமக்கு மஞ்சள் துணி ஒன்று வேண்டும். ஏன்னா மஞ்சள் நிறம் அப்படின்றது குரு பகவானுக்குரிய ஒரு நிறம். அதனால நாம மஞ்சள் நிற துணி எடுத்துக்கொள்ளணும். குரு பகவானுக்கு மற்றொரு பெயர் பொன்னன். குரு பகவானுடைய இடம் உங்க ஜாதகத்தில் நல்லா இருந்தாதான் உங்களிடம் தங்கம் சேரும். இல்லை என்றால் தங்கம் சேருவதற்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப குறைவு. அதனால குரு பகவானோட அருள் நமக்கு வேணும்னா மகாலட்சுமி தாயாரோட அருளும் குபேரரோட அருளும் வேணும். குபேரருக்கு உரிய நாள் வியாழன், குரு பகவானுடைய உரிய நாளும் வியாழன்தான். அதனால தாங்க வியாழக்கிழமை இதை நீங்க செய்யணும்னு அப்படின்னு நான் சொல்றேன். இந்த செயல்முறையை செய்யறதுக்கு வியாழக்கிழமை மட்டும் பார்த்தா போதும். நீங்க அது வளர்பிறையா தேய்பிறையா கரிநாளா அப்படியெல்லாம் நீங்க பார்க்க வேண்டிய அவசியம் கிடையாது. முதல் வியாழக்கிழமை குரு ஓரையில ஒரே ஒரு குண்டு மஞ்சள் எடுத்துக்கோங்க. அதை மஞ்சள் துணியில் வச்சுக்கோங்க. இதோட சேர்த்து நீங்க நகை அடமானம் வச்ச நகை சீட்டு இருக்கும்ல, அதையும் நீங்க இதுல சேர்த்து வச்சுக்கோங்க. ஸோ 2-3 சீட்டெல்லாம் இருந்தாலும் நீங்க இதோட சேர்த்து வச்சுக்கலாம். இப்போ இந்த மஞ்சள் துணியில இந்த மஞ்சள் நகை சீட்டு ரெண்டுத்தையும் சேர்த்து ஒரு முடிச்சு போல கட்டுங்க. இப்போ இந்த முடிச்ச உங்களோட வலது கையில வச்சுக்கிட்டு இப்ப நம்ம சொல்லக்கூடிய இந்த மந்திரத்தை உங்களால எத்தனை முறை சொல்ல முடியுதோ அத்தனை முறை சொல்லலாம். குரு பகவானோட படம் உங்க வீட்டில் இருந்துச்சுன்னா நீங்க பக்கத்துல வச்சுக்கலாம். குரு பகவான்னா நாம தட்சிணாமூர்த்தி கடவுளை தான் குரு பகவானா கும்பிடுறோம். நவகிரகங்களோட படத்தை நாம தனியா வீட்டில் வைக்கக்கூடாது. உங்க வீட்டில் குரு பகவானோட படம் இல்லைன்னா நீங்க மகாலட்சுமி தாயாருக்கு முன்பு அமர்ந்துகிட்டே இந்த மந்திரத்தை நீங்க தாராளமா சொல்லலாம். இப்போ இந்த மந்திரம் என்ன அப்படின்றத உங்களுக்கு ஸ்கிரீன்ல காட்டுறேன். ஓம் சொர்ணஸ்ரஜே நமக, ஓம் சொர்ணஸ்ரஜே நமக, ஓம் சொர்ணஸ்ரஜே நமக. உங்களால இந்த மந்திரத்தை எத்தனை முறை உச்சரிக்க முடியுதோ அத்தனை முறை நீங்க சொல்லிக்கிட்டே இருக்கலாம். இந்த வழிபாட்டு செயல்முறையை நீங்க செய்ய போறீங்கன்னு முன்னாடியே முடிவு பண்ணிட்டீங்கன்னா அந்த நாள்ல நீங்க ரொம்ப சுத்தபத்தமா இருக்கணும். இந்த நாள்ல நீங்க அசைவத்தை உங்க வீட்டுல தவிர்த்துடுங்க. இந்த மந்திரத்தை உச்சரித்த பிறகு அந்த நாளில நீங்க அசைவம் எடுத்துக்கலாமான்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா கூடாது. அந்த நாள் முழுவதுமே நீங்க அசைவத்தை தவிர்த்துடுங்க, அதுதான் நல்லது. இந்த முடிச்ச கையில வச்சுக்கிட்டு இந்த மந்திரத்தை தொடர்ந்து உங்க வீட்டில் சொல்லிக்கிட்டே இருக்கும்போது இதோட ஆற்றல் உங்க வீட்டில் பெருகிக்கிட்டே இருக்கும். இந்த மாதிரி நேரத்துல நீங்க மகாலட்சுமி தாயாரையும் குரு பகவானையும் குபேரரையும் மனதால நினைத்து உங்கள் வீட்டில் செல்வமும் தங்கமும் சேர வேண்டும் என்று மனதார வேண்டிக் கொள்ளுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு அது நடந்தே தீரும். சரி, உங்களோட வேண்டுதலை முடிச்ச பிறகு இந்த மஞ்சள் முடிச்ச நீங்க எங்க வைக்கணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, உங்களுக்கு எந்த இடம் சௌகரியமா இருக்குதோ அந்த இடத்துல நீங்க வைக்கணும். ஆனா வைக்கக்கூடிய இடம் சுத்தமாக இருக்கணும். நாங்க பூஜை அறையில் வைக்கலாமா அப்படின்னு கேட்டீங்கன்னா நீங்க தாராளமாக வைக்கலாம், ஒன்றும் தவறு கிடையாது. அல்லது நான் பீரோல வச்சுக்கலாமா அப்படின்னு கேட்டீங்கன்னா அங்கேயும் நீங்க தாராளமாக வைக்கலாம். இப்போ ரெண்டாவது வாரம் வியாழக்கிழமை அன்று அந்த மஞ்சள் முடிச்சை எடுத்து இதே மாதிரி குரு உரையில நீங்க குளிச்சு முடிச்சு சுத்தமாக இருக்கும் பட்சத்தில் நீங்கள் அடுத்த ஒரு மஞ்சளை இந்த மஞ்சள் துணியில் சேர்த்து இதே போல முடிச்சு போட்டு வலது கையில் வைத்து மந்திரத்தை சொல்ல ஆரம்பிக்க வேண்டும். வேண்டுதல் முடிஞ்சதும் திரும்ப முடிச்சு கட்டி வச்சிருங்க. அடுத்தது மூன்றாவது வாரம் இதே போல இந்த மூன்றாவது ஒரு மஞ்சளை சேர்த்து மகாலட்சுமி தாயார் முன்பு அமர்ந்து அதே மந்திரத்தை தொடர்ந்து சொல்ல வேண்டும். இப்போ தொடர்ந்து இந்த 3 வாரங்கள் நீங்க இந்த செயல்முறையை செஞ்ச பிறகு அதுக்கப்புறம் வரக்கூடிய ஒரு நல்ல நாள்ல அந்த மஞ்சள் மூட்டையை வெளியே எடுத்து உள்ள இருக்கும் 3 மஞ்சளையும் நன்றாக காய வையுங்கள். காய வைத்த மஞ்சளை பொடியாக அரைத்து கொள்ளுங்கள். இப்போ இந்த நகை சீட்டை எடுத்த இடத்துலயே வைத்துவிட்டு இந்த துணியையும் நம்ம திரும்ப பயன்படுத்திக்கலாம். சரி, இந்த மஞ்சள் பொடியை என்ன செய்யலாம்னு பாத்தீங்கன்னா, பெண்கள் நீங்க அதை உங்களோட தாலி சரடு, உங்களுடைய உள்ளங்கை, உள்ளங்கால் இந்த இடத்துல எல்லாம் தேய்த்து கொள்ளுங்கள். அது மட்டும் இல்லாம இந்த பொடியை தண்ணீர்ல கலந்து வீடு முழுக்க தண்ணீரை, இந்த மஞ்சள் தண்ணீரை தெளிச்சு விடுங்க. இந்த மாதிரி செய்யும் போது நீங்களும் தங்கத்தை ஈர்க்கக்கூடிய ஒரு நபராக மாறுவீங்க. உங்க வீடும் நீங்க இருக்கக்கூடிய வீடும் தங்கத்தை ஈர்க்கும் ஒரு இடமாக மாறும். இதை நீங்க தொடர்ந்து செஞ்சு பாருங்க. 3 மாதத்துல நல்ல ரிசல்ட் கண்டிப்பா உங்களுக்கு கிடைக்கும். இந்த வழிமுறையை மாதத்திற்கு 3 வியாழக்கிழமை நீங்க செய்யறீங்கன்னா அடுத்த மாதம் 3 வியாழக்கிழமை இதே போல நீங்க செய்யலாம். இதே போல மூன்றாவது மாதமும் 3 வியாழக்கிழமை, அதாவது மொத்தமாக சேர்த்து 9 வியாழக்கிழமை இந்த மந்திரத்தை தொடர்ந்து சொல்லிக் கொண்டே இருந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்க வீடு தங்கத்தை ஈர்க்கக்கூடிய ஒரு இடமாகவே மாறிவிடும். நிச்சயமாக இந்த 3 மாதத்துக்குள்ளாக உங்களுடைய தங்க நகைகள் உங்களிடம் நிச்சயம் வந்து சேருங்க. இந்த வீடியோ பார்த்த பிறகு உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும், இது ஒரு மிக மிக எளிமையான ஒரு வழிபாட்டு செயல்முறை தாங்க. இதை நீங்க கண்டிப்பாக செஞ்சு நீங்க ஒரு தங்கத்தை ஈர்க்கும் நபராக மாறுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நம்புறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்க இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் செய்வது மூலியமாக உங்கள் ஆதரவு எங்களுக்கு கிடைக்கும். இது போல பல பயனுள்ள தகவல்களை நாங்கள் தொடர்ந்து உங்களுக்கு கொடுத்து கொண்டே இருப்போம். ஸோ நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க நம் ஈசனடி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பக்கத்தில் இருக்கும் பெல் ஐக்கானை ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. அதோட உங்க உறவுகளுக்கும் உங்க அன்புக்குரியவர்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. இதே போல மற்றொரு பயனுள்ள பதிவில் உங்களை மீண்டும் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.